எட்டாத உயரத்தில் நிலவை வைத்தவன் யாரு?
பெண்ணே பெண்ணே, அன உலகை ரசிக்க வேண்டும் நான் உன் போன்ற பெண்ணோடு.
ஜீவன் அண்ணா, நீங்க ஃபாரின்ல படிச்சாலும் தமிழ் சூப்பரா பேசுறீங்களே, உரைநடை வடிவில் பேசுறீங்க. சூப்பர் அண்ணா, யாருக்கும் இந்த டேலண்ட் வராது. நீங்க incredible talented person.
Thanks Vani. Vani, உனக்குள்ளேயும் ஒரு சூப்பர் டேலண்ட் இருக்கு தெரியுமா?
என்ன அண்ணா, எனக்கு தெரியாமலே எனக்குள்ள அப்படி என்ன டேலண்ட் கண்டுபிடிச்சீங்க?
அடுத்தவங்க டேலண்ட் அப்ரிஷியேட் பண்ற மென்டாலிட்டி யாருக்கும் வராது தெரியுமா? ஆனா நீ உன் மனசார அப்ரிஷியேட் பண்ற பாத்தியா, அதான் சூப்பர் டேலண்ட்னு சொன்னேன்.
Thanks அண்ணா.
என்ன மகா, ஒண்ணுமே பேசாம அமைதியா இருக்க?
பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை.
அது சரி, நாங்க பேசுறதுக்குன்னு ப்ரிப்பேர் பண்ணிட்டாமா பேசிட்டு இருக்கோம்? சும்மா ஏதாவது கம்பெனிக்காக பேசலாமே.
அது பழக்கம் இல்லை.
ஏம்மா, நாங்க பழகிட்டாமா வந்திருக்கோம். வாணி, நீ எங்கேயாச்சும் போய் பழகிட்டு வந்தியா?
ம்
மகா, ஒண்ணு பண்ணுவோம். நம்ம சூப்பர் ஸ்டார் சிவாஜி படத்துல குடும்பத்தோட பழகலான்னு போனார்ல, அத போல எங்கேயாச்சும் போய் பழகிட்டு வரலாமா? எல்லாரும் புடவை கட்டிக்கிட்டு ப்ரொஃபசர் யாரு ஸ்டூடெண்ட்ஸ் யாருன்னு கூட கண்டுபிடிக்க முடியல.
அண்ணா, அப்படி நீங்க யாரை தேடி கண்டுபிடிக்க முடியாம கஷ்டப்பட்டீங்க?
இல்லம்மா, ஒரு பேச்சுக்கு தான் சொன்னேன்.
இப்படி பேச்சு பேச்சுன்னு சும்மா ஏதாச்சும் பேசணும்னா தேவையில்லாம ஏதாவது வம்புல தான் மாட்டிக்குவோம்.
ஓஹோ, அப்படியா? அப்புறம்
என்ன அப்புறம்?
வாணி, காலேஜ்ல கொஸ்டினுக்கு ஆன்சர்லாம் ஆப்ஜெக்டிவ் டைப்ல தான் இருக்குமோ?
ஏன்னா அப்படி கேக்குறீங்க?
இல்ல வாணி, மகாக்கா வாயிலிருந்து ஒரு வார்த்தை அல்லது ரெண்டு வார்த்தை தானே பதில் வருது, அதான் கேட்டேன்.
நான் மகா கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன்னா பேசி பழகணும்னா எங்க வீட்டுக்கு வான்னு. ஏன்னா எங்க வீட்டுல பேச்சுக்கே பஞ்சம் இல்லைல்ல.
அடடா, அத சொல்லவா வேணும்? உங்க வீட்டுல தான் தேஞ்ச ரெக்கார்டு ஒண்ணு இருக்குதே.
அண்ணா, உங்களுக்கு எப்போ கல்யாணம்? எங்களுக்கு எப்போ விருந்து தர போறீங்க?
நேரம் வரும்போது நடக்கும். நமக்கு விருப்பமான சில ஆட்கள் மனசு வச்சுக்கணும்.
அப்படி விருப்பமான ஆளுன்னு யாராவது இருக்காங்களா என்ன?
வாணி, மகா சொன்னது போல பேச்சு பேச்சுன்னு வாயை விட்டோம்னா வசமா மாட்டிக்குவோம். அதனால நான் கம்முன்னு இருந்துக்கிறேன்.
அட ஒண்டி கட்ட ஒண்டி கட்ட நான் தான் தாய கட்ட போல வந்த நீதான். என் மனசில் உன் மனசை இப்போ ஜோடி சேர்க்கிறியே. என் பொண்டாட்டி நீ பொண்டாட்டி நீ தாண்டி, செல்ல குட்டி செல்ல குட்டி தாண்டி. என் மனசில் உன் மனசை இப்போ ஜோடி சேர்க்கிறியே.
ஜீவன் வந்துட்டியாப்பா? சர்ச்சில் போய் ப்ரேயர் பண்ணிட்டு வந்துருவோமா?
சரிம்மா.
மகா, இங்கெல்லாம் பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. நான் இங்கே சுற்றி பார்த்துட்டு நிற்கிறேன், நீ கோயிலுக்கு போயிட்டு வா.
என்னை தருகிறேன் தருகிறேன் கரத்தில் என்னை என்னை.
மகா, புடவையில எவ்வளவு அழகா இருக்கம்மா, என் கண்ணே பற்றும் போல இருக்கு. இப்படி ஒரு அழகான அமைதியான பிள்ளை கிடைக்கிறது உங்க அம்மா வாங்கிட்டு வந்த வர மகா. இந்த புடவை கலரு உனக்கு ரொம்ப பொருத்தமா இருக்குதுடி. Thanks அத்தை. இந்த நகை என்னோடது தான், ஆனா நான் இவ்வளவு நாள் போட்டிருக்கேன். இதை நான் இவ்வளவு ரசிச்சு பார்த்ததே இல்லடி. ஆனா நீ போட்டிருக்கும் போது ஒவ்வொன்றையும் ரசிச்சு பார்க்கணும் போல இருக்கு. எல்லாமே உனக்கு தான் பொருத்தமா இருக்குடி.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம் இடைவெளி எதற்கு சொல் நமக்கு முன்னாரம் ஒரு முறை விடுமுறை எடுத்தால் என்ன என்னை தீண்டக்கூடாதென வானோடும் சொல்லாத வங்கக்கடல் என்னை ஏந்த கூடாதென கையோடு சொல்லாத புல்லாங்குழல்.
போங்க அத்தை, ஓவரா புகழ்றீங்க. எனக்கு விருப்பம் இல்லாம உங்க மனசு வேதனைப்படக்கூடாதுன்னு தான் போட்டேன் அத்தை. என்னடி இப்படி பொசுக்குன்னு சொல்லிட்ட? தாயை போல பிள்ளை நூலை போல சேலைன்னு சொல்லுவாங்க, அது உண்மைதான். மல்லி எதுக்கும் ஆசைப்படுறவளா உன்னை சொல்லி தப்பே இல்லடி. தான் கஷ்டப்பட்டாலும் பிள்ளைய நல்லா குணமா வளர்த்து வச்சிருக்கா உன் அம்மா. தனக்கு இல்லாதது கிடைக்கும் போது அவ்வளவு சந்தோஷமா எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனா நீ எல்லாத்துலயும் ஆப்போசிட்டாலடி இருக்க. நமக்கு இருக்கிறத வச்சு சந்தோஷமா திருப்தியா இருக்கணும்னு பழகிட்ட பாத்தியா? நீ எந்த ஜில்லாக்கு போனாலும் எல்லாரையும் சமாளிச்சு சகிச்சு வாழ பழகிக்குவடி. நீ எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும் மகா.
அம்மா, அதான் அவ எல்லா சூழ்நிலையையும் சகிச்சு வாழ கத்துக்கிட்டவ. அவ எப்பவும் சந்தோஷமா தான் இருப்பாம்மா.
என்னடா நீ நான் சொன்னதையே ரிப்பீட் அடிக்கிற? அத்தை, நான் இதெல்லாம் கலத்தி கொடுத்துறேன், கொண்டு போயிருங்களேன். என்னம்மா இப்ப அவசரம்? எல்லாம் என்கிட்ட கலத்தி தந்துக்கிட்டு வெறும் கழுத்தாட்டா வீட்டுக்கு போக போற? வீட்டுல போய் நிதானமா எல்லாம் கலத்தி நாளைக்கு மல்லி வீட்டுக்கு வருவார்ல, அப்பம் கொடுத்து விடு. நீ யூஜி முடிச்சுக்கிட்டு மேல் படிப்பு படிக்கணும்னு ஆசைப்படுறதா மல்லி சொன்னாமா. உன் மேல் படிப்புக்கு எவ்வளவு ஆகுமோ அதை அத்தை செலவு பண்றேன். படிக்காம மட்டும் இருந்தாதடி. மல்லி ரொம்ப படிப்பு விவரம் இல்லைன்னு எப்பவும் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பா. நீயாவது படிச்சு சாதிக்கணுமாக. ஐயோ, அம்மா எல்லாமே உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டாங்களா? ஆமா, அதுக்கு இப்ப என்ன? இல்ல அத்தை, சும்மா தான் கேட்டேன்.
அம்மா, எவ்வளவு நேரம் தான் நின்னுக்கிட்டே பேசுவீங்க? பக்கத்துல உள்ள காஃபி ஷாப்புக்கு போமா, காஃபி டீ ஏதாச்சும் குடிக்கலாம்.
ஆமா மகா, காலேஜ்ல இருந்து நேரா இங்க வந்துட்ட. எனக்கு கூட யோசனை வரல. வாமா, டீ ஸ்நாக்ஸ் ஏதாவது சாப்பிடலாம். ஐயோ வேண்டாம் அத்தை.
<laughs> அம்மா, நல்ல ஆள்கிட்ட தான் கேட்டீங்க. அவளை நீ தூக்கிட்டு தான் வரணும்.
ஏண்டா எனக்கு அவளை தூக்குற வயசாடா? ஒன்றரை வயசுலயே இவ்வளவு அம்மா நம்ம வீட்டுல தூக்கி வந்து போட்டுட்டு அவ வேலையை பாப்பா. அவ முழுக்க முழுக்க என் மடியில தாண்டா இருப்பா. ஒன்ன தூக்கி சுமந்ததை விட அவளை தான் அதிகமா நான் தூக்கி வச்சிருக்கேன்.
ஏம்மா உங்களுக்கு என் மேல இவ்வளவு வெஞ்சன்ஸ்?
டேய், அவ பொம்மை போல என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு என் மடியில வந்து இருந்துருவா. ஆனா நீயும் இருக்கிறியே, குட்டி பண்ணி தரையில உருளுமே அதை போல உருண்டுட்டு திரிவ. எவ்வளவு நேரம் தான் நானும் உன் பின்னாடி அலைவேன். கடைசியா டயர்டாகி ஒரு இடத்துல உட்காந்துருவேன். <laughs>
அம்மா, இப்படி என்னோட அருமை பெருமைலாம் பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது.
டேய், நீ தானடா பேசி பேசி அம்மாக்கு வாயை கலருன.
சரிதாம்மா, நான் இனி மகாவை போல ஆப்ஜெக்டிவ் கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றது போல ஆமா இல்லைன்னு பதில் சொல்லி பழக போறேன்.
ஏம்மா வாணி, கோயில நல்லா சுத்தி பார்த்துட்டியா? இந்த பிள்ளைங்களை சுடிதார்ல பார்த்துக்கிட்டு புடவையில பார்க்கும்போது எவ்வளவு அழகா இருக்கு. வாணி, ராசாத்தி கிட்ட சொல்லி சுத்தி போட சொல்லு. நீங்களுமா ஆண்டி? சரி அதை விடுங்க ஆண்டி, கோயில்ல ஸ்டார் எல்லாம் போட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணியிருக்காங்க, சூப்பரா இருக்கு. கிறிஸ்மஸ் வந்துட்டாலே நம்ம சந்தோஷம் ஸ்டார் போட்டு டெக்கரேட் பண்றது தானம்மா. ஆண்டி, எங்க வீட்லயும் எல்லா வருஷமும் ஸ்டார் சீரியல் எல்லாம் போட்டுருவோம் தெரியுமா? ரோசி வீட்டில், அஜய் வீட்டில இருந்து எங்களுக்கு கிறிஸ்மஸ் பலகாரம் தருவாங்க. நாங்க தீபாவளிக்கு கொடுப்போம். எப்படியோ கோயிலுக்கு போய் நீங்க கிறிஸ்மஸ் கொண்டாடுவீங்க, நாங்க சர்ச்சுக்கு போகாமலே வீட்ல இருந்து கொண்டாடுவோம்.
வாணி, நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டம் மத சார்பற்றது. ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் தான் நம்ம எல்லாருக்கும் மத கோட்பாடு.
அப்பா அடி அண்ணா, அரசியலும் செமையா பேசுறீங்களே, அப்போ நம்ம இளைய தளபதி மாதிரி அரசியல குதிச்சிருவீங்களோ?
வாணி, நான் நிம்மதியா தூங்கி எழும்புறது உனக்கு பிடிக்கலையாப்பா?
அப்போ நாங்க கிளம்புறோம் அத்தை. ஜீவன் அவங்கள விட்டுட்டு வந்திருப்பா. வேண்டாம் அத்தை, நாங்க நடந்தே போயிடுறோம். அது எப்படிமா உங்களை பாதியில விட்டுட்டு போக முடியும்? அப்போ நீங்க எப்படி அத்தை போவீங்க?
அம்மாடி, எங்க அம்மாவை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம். அவங்க அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருப்பாங்க. நீங்க கார்ல வந்து ஏறுங்க, கிளம்புவோம்.
ஏம்மா மகா, ஜனனியும் குட்டிமாவும் ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வர நேரமாச்சுல்ல, அவங்க கூட கார்ல போயிருவேன். சரிங்க அத்தை, அப்ப நாங்க கிளம்பிடுறோம். ஆனா போறது நம்ம வீட்டு கார் தானே? ஜீவன் தான் காரை ஓட்டுறான். பக்கத்துல யாரோ ஒரு லேடி இருந்தது மாதிரி இருக்கு. யாரா இருக்கும்? அத்தை கோயில்ல இருக்கேன்னு தானே சொன்னாங்களா? அவங்கள தானே நம்ம இப்ப கூப்பிட போறோம். அண்ணே, அத்தை கோயில தானே இருக்காங்க, அல்லாட்டி நீங்க தான் தெரியாம அவங்கள கூப்பிடணும்னு சொல்றீங்களா?
இல்லையேம்மா, அம்மாவை நான் தானே இறக்கி விட்டேன். திரும்பி வரும்போது கூட்டிட்டு போன்னு கூட என்கிட்ட சொல்லி விட்டாங்க.
ஏங்கா குழப்பமா இருக்கீங்க? குட்டிமா, நீ நம்ம ஜீவன் அண்ணா கார்ல போனதை பார்த்த? இல்லையேக்கா, அண்ணா போனாங்களா? ஆமா, ஆனா உங்க அண்ணன் பக்கத்துல யாரோ ஒரு லேடி இருந்தாங்க, என்னால ஒழுங்கா கவனிக்க முடியல. அதுக்கு என்னக்கா, அண்ணா வந்த உடனே யாருன்னு கேட்டுட்டா போச்சு. அண்ணா, அதோ அத்தை நிக்கிறாங்க. அம்மா, ப்ரேயர் பண்ணிட்டீங்களா? ஆமா மக்களே, கிளம்பலாமா? சரிம்மா. அத்தை, நான் வழியில ஜீவன் கார்ல போனதை பார்த்தேன். பக்கத்துல யாரோ ஒரு லேடி இருந்தது போல இருந்து நானும் நினைச்சேன் நீங்க தான் போறீங்களா இருக்கும்னு. ஆனா நீங்க இங்கெல்லாம் இருக்கீங்க. அப்போ ஜீவன் கூட போனது யாரா இருக்கா அத்தை? ஆ, அதுவாம்மா. ஐயோ, இவகிட்ட சொன்னா ஒன்னும் இல்லாத விஷயத்தையும் கூட கோர்த்து கட்டி பிரச்சனையாக்கிடுவாளே. அவன் ஆஃபீஸ்ல இருந்து யாரையாவது கூட்டிட்டு போயிருப்பானா இருக்குமா? ஓ அப்படியா அத்தை, அப்பன் சரியா தான் இருக்கும். இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் சீட்ல இருத்தி கூட்டிட்டு போற அளவுக்கு அவ்வளவு முக்கியமானவங்களா? ஜீவிதா, ஸ்நாக்ஸ் ஏதாவது வேணுமாமா? அம்மா, எனக்கு ஐஸ்கிரீம் கேக் வாங்கி தாங்களேன்.
இங்க பாத்தியா குட்டிமா, அண்ணன் எப்பவும் ஐஸ்கிரீம் கேக் எனக்கு வாங்கி தந்து பழக்கிட்டான். அது எப்பவும் சாப்பிட்டா உடம்புக்கு கேடுமா? அத்தை, நாளைக்கு காலையில நான் தான் முதல்ல ஜீவனை விஷ் பண்ணிக்கிட்டு பண்ண வீட்டில் பார்ட்டி வச்சிருக்க விஷயத்த சொல்லுவேன். சரிம்மா, நீயே சொல்லிக்கோ. இந்த பார்ட்டியெல்லாம் உன்னோட பிளான் தானே, நீயே சொல்லிடு. ஜனனி, ரகுவையும் நாளைக்கு கூப்பிட்டுருக்கேன், தாரணியையும் கூட்டிட்டு வர சொல்லணும். அத்தை, அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்களா? கூப்பிட்டு பாப்போம்மா. இந்த காலத்துல இதெல்லாம் பெருசு இல்லைல்ல. கட்டிக்க போற பொண்ணுன்னு உரிமையா எல்லா இடத்துலயும் கூட்டிட்டு சுத்துறாங்க, அப்புறம் என்ன? அதுவும் சரிதான் அத்தை. சரி மகா, அப்ப நான் கிளம்பிடுறேன். ஜீவன் அண்ணா பாய், நாளைக்கு மீட் பண்ணலாம். சரி வாணி, பாய்.
ஓகேடா, பாப்போம், பாய். மகா, எப்படி இருக்க?
இவ்வளவு நேரமும் தோணாதது இப்போ தனியாக பார்த்தா மட்டும் ஏன் தோணுது? எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல. நீங்க வேணும்னு என்ன ஓட்டணும்னு கேட்டுட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
ஏனோ மகா, உன்னை பார்த்ததுமே எனக்கு கேட்கணும்னு தோன்ற மொத வார்த்தை இதுதான். எவ்வளவு ட்ரை பண்ணாலும் என்னால மாத்த முடிய மாட்டேங்குது.
ஏன் மாற்ற முடிய மாட்டேங்குது?
அதான் தெரியல.
அப்போ ஏதோ வியாதி உங்களுக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். சரியான நேரத்தில் டாக்டர் போய் பாருங்க. இது முத்தி போச்சுன்னா விபரீதமாயிரும்.
எனக்குள்ள வியாதிக்கு மருந்தே இல்லைன்னு நினைக்கிறேன் மகா.
அது எப்படி நீங்களே சரி பண்ண முடியாதுன்னு சொல்லலாம்? நீங்க எம்பிஏ முடிச்சீங்களா அல்லது எம்பிபிஎஸ் முடிச்சீங்களா உங்களுக்கு நீங்களே செல்ஃப் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு?
அதாவது மகா, இதெல்லாம் டாக்டர் கிட்ட போனா தீரக்கூடிய வியாதி இல்ல, வேண்டியவங்க கிட்ட சொன்னா தீரக்கூடிய வியாதி.
அப்படிப்பட்ட ஒரு வியாதியை நான் கேள்விப்பட்டதில்லையே.
ஆமா ஆமா, கேள்விப்படுறதுக்கு இது என்ன கொரோனா வியாதியா?
இப்போ ஏதோ சொன்னீங்களே, கொரோனான்னு கேட்டுச்சு. யாருக்கு கொரோனா? இப்பதான் கொரோனா யாருக்கு இல்லையே.
ஆ, எனக்கு தான் வரும் போல இருக்கு.
அதெல்லாம் டெஸ்ட் பண்ண பிறகுதான் தெரியும். தேவையில்லாம கொரோனான்னு மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. வீடு வந்துடுச்சு, இறக்கி விட்டுருங்க.
பயப்படாத மகா, நான் கரெக்டா இறக்கி விட்டுருவேன். ஆமா, இனி என்னைக்கு பார்க்கலான்னு சொல்லு.
தேவையில்லாம எதுக்கு பார்க்கணும்? எப்ப பார்த்தாலும் இனி எப்ப பார்க்கலாம் எப்ப பார்க்கலாம்னு கேக்குறீங்க.
ஏம்மா, சும்மா விளையாட்டுக்கு தான், ஏதாவது பேசணுமேன்னு பேசினேன், கோவப்படாத.
கோபக்கார கிளியே என கொத்தி விட்டு போகாதே.